முன்னொரு காலத்தில் சிவபெருமானின் பரம பக்தராக இருந்த இடும்பன் என்ற அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் முனிவரான அகத்தியர் அவர்களிடம் கல்வி கற்றவன். அகத்தியர் அவர்களுக்கு அவன் மிகுந்த விசுவாசமுள்ள சீடராக இருந்தான். அகத்தியர் ஒருநாள் கடவுளின் ஆணைப்படி தமக்கு வழிபடப் பொருத்தமான இடம் தேடி தெற்குப் பக்கம் வந்தார். அந்த பயணத்தில் இரண்டு பெரிய மலைகளை, சிவகிரி மற்றும் சக்திகிரி, சிறிதாக ஆக்கி தம் கைவசம் வைத்துக்கொண்டு அவற்றை ஒரு காவடி போல ஒன்றுடன் ஒன்று இணைத்தார். அந்தக் காவடியை தன் சீடரான இடும்பனிடம் ஏற்றச் சொல்லி, இந்த மலைகளை பாலைமலையை நோக்கி எடுத்துச் செல் என்றார். இடும்பன் பெரிய பக்தனாக இருந்தாலும் அவனுக்குப் பெருமையும் இருந்தது. அவன் அந்த மலைகளை தோளில் ஏற்றி சென்று கொண்டிருந்தான். அப்போது அந்த வழியில் ஒரு சிறுவன் அந்த மலைகளின் நடுவில் அமர்ந்திருந்தான். அவன் யாரென தெரியாமல் இடும்பன் அவனை சிதறவிட்டான். ஆனால் அந்தச் சிறுவன் அங்கிருந்து அசையவில்லை. இடும்பன் கோபமடைந்து அவனை சண்டைக்கு அழைத்தான். அந்தச் சிறுவன்தான் முருகப்பெருமான். இடும்பன் முருகனுடன் கடுமையாக போரிட்டான். ஆனால் இறுதியில் முருகப்பெருமான் இடும்பனை வென்றார். அந்த சமயத்தில் இடும்பன் தன் குருவான அகத்தியரிடம் பிரார்த்தனை செய்தான். அவனுடைய பக்தியை பார்த்த முருகன் அவனை உயிர்ப்பித்தார். அவன் உயிர்த்த பின் தன்னை பற்றிய பெருமையை விட்டு முழுமையான பக்தியுடன் முருகனிடம் சரணடைந்தான். முருகன் அவனை அருளுடன் பார்த்து, இனி முதல் எவராவது காவடி ஏந்தி என்னை வழிபட்டால் அவர்களுக்கு என் அருளைப் பெறும் முன் நீயே அருள் புரிவாய் என்று ஆசீர்வாதம் அளித்தார். அதனால்தான் இன்று காவடி வழிபாடு இடும்பனை நினைவு கூர்ந்து செய்யப்படுகிறது.